அறுபத்து மூன்று நாயன்மார்களின் வரலாறு. திருநாவுக்கரசு நாயனார். Thirunavukkarasar திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருவாமூர் என்னும் திருத்தலத்தில் புகழனார் மாதினி அம்மையார் தம்பதிகளுக்கு மகனாக அவதரித்தார். பெற்றோர் அவருக்கு இட்ட பெயர் மருள்நீக்கியார். அவருக்கு திலகவதியார் என்ற தமக்கையும் உண்டு. சிறு வயதில் பெற்றோரை இழந்து தமக்கையால் வளர்க்கப்பட்டார். மருள்நீக்கியார் பல நூல்களையும் கலைகளையும் கற்று சமணர்களுடன் ஏற்பட்ட தொடர்பால் சமண மதத்தில் சேர்ந்தார். தமக்கையார் எவ்வளவே அறிவுரை கூறியும் கேளாமல் சமணர்களின் தலைநகரமாகிய பாடலிபுத்திரத்தை அடைந்து தருமசேனர் என்ற பெயருடன் அவர்களுக்குத் தலைவரானர். திலகவதியார் தம் தம்பி விரைவில் சைவ சமயத்திற்கு திரும்ப வேண்டும் என்று இறைவனை வேண்டி இறைப்பணியில் ஈடுபட்டார். இந்நிலையில் தருமசேனருக்கு கொடிய வயிற்று வலி ஏற்பட்டது. சமணர்கள் எவ்வளவோ முயன்றும் அந்த நோயை தீர்க்க முடியவில்லை. முடிவில் தருமசேனர் திலகவதியாரை தேடி வந்தார். திலகவதியார் அவரை கோவிலுக்கு அழைத்துச் சென்று திருநீறு வழங்கினார். தருமசேனர் சிவபெருமானை வணங்கி கூற்றாயினவாறு விலக்ககிலீர் என்ற பதிகம் பாட சிவபெருமான் அவரது நோயை நீக்கி Navukkarasar என்ற பட்டத்தையும் அளித்தார். Thirunavukkarasar சைவ சமயத்திற்கு திரும்பியதால் கோபமுற்ற சமணர்கள் மன்னன் மகேந்திரவர்மனை சந்தித்து Thirunavukkarasar மேல் குற்றம் சாட்டினர். உடனே அரசன் சினம் கொண்டு அவரை அழைத்து வருமாறு உத்தரவிட்டான். அரசன் திருநாவுக்கரசரை சுண்ணாம்பு களவாயில் வைத்துக் கொல்ல ஆணையிட்டான். ஒரு வாரம் கழித்து தீயை அணைத்துச் சுண்ணாம்பு களவாயை திறக்க Thirunavukkarasar பத்திரமாக இருந்தார். அவருக்கு விஷம் கலந்த சோறு கொடுத்தும் யானையை வைத்து கொல்லவும் முயன்று தோற்றனர். யானை நாவுக்கரசரை வணங்கிவிட்டு சமணர்களைக் கொன்றது. பிறகு திருநாவுக்கரசரை கல்லில் கட்டி கடலில் போட்டனர். இறைவன் அருளால் மீண்டதைக் கற்றுணை பூட்டியோர் கடலினுள் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே எனும் நமச்சிவாயப் பதிகத்தில் பதிவு செய்துள்ளார். இறுதியில் மகேந்திர பல்லவனும் சைவ சமயத்தை தழுவினான். திருஞானசம்பந்தரை பார்க்கும் பொருட்டு சீர்காழிக்கு சென்றார். திருஞானசம்பந்தர் திருநாவுக்கரசரை வரவேற்று அப்பரே என்று அழைத்தார். அன்று முதல் Thirunavukkarasar அப்பர் ஆனார். Thirunavukkarasar திருஞானசம்பந்தரை பிள்ளையே என்று அழைத்தார். அன்று முதல் ஞானசம்பந்தர் பிள்ளையானார். அப்பூதி அடிகள் என்பவர் Thirunavukkarasar மேல் அன்பு கொண்டு அவர் பெயரில் அன்னசத்திரம், கிணறு, குளம், நந்தவனம் அமைத்தும் தம் பிள்ளைகளுக்கு அவர் பெயரைச் சூட்டியும் மகிழ்ந்தார். இதை கேள்விப்பட்ட Thirunavukkarasar அப்பூதி அடிகளைக் கண்டு தம்மை அடையாளம் காட்ட அவரும் மகிழ்ந்து அவருடைய இல்லத்துக்கு விருந்துண்ண அழைத்தார். உணவு தயாரானதும் வாழை இலை பறிக்க மூத்த மகனை அனுப்ப அவனை நாகம் தீண்டியது. நஞ்சு தலைக்கேற அவன் ஓடிவந்து இலையை கொடுத்துவிட்டு இறந்தான். இந்த விபரம் அப்பருக்குத் தெரியாமல் இருக்க பெற்றோர் மகனை ஒரு பாயில் சுருட்டி வீட்டின் பின்புறம் வைத்துவிட்டு அப்பரை விருந்துண்ண அழைத்தார்கள். அவரும் வந்து அமர்ந்து அனைவருக்கும் திருநீறு கொடுக்க மூத்த மகனை அழைத்தார். பெற்றோர் உண்மையை சொல்ல அவர் இறந்த உடலை கோவில் முன் கொண்டு வரச் செய்து பதிகம் பாடி அவனை மீண்டும் உயிர்ப்பித்தார்.
கைலாய மலையை காண சென்றார். வயதின் தன்மையால் அவர் களைப்படைந்தார். சிவபெருமான் முனிவர் வேடத்தில் வந்து அவரை பார்த்து எங்கு செல்கிறீர் என்று கேட்க, கைலைக் காட்சியை காணச் செல்கிறேன் என்றார் அப்பர். அதற்கு முனிவர் மனிதரால் காண முடியாது, அதனால் திரும்பிச் செல்லுங்கள் என்று கூற, அதற்கு அப்பர் கைலைக் காட்சியைக் காண்பேன், இல்லையேல் உயிர் துறப்பேன் என்றார். எனவே சிவபெருமான் ஒரு குளத்தை உண்டாக்கி, இங்குள்ள குளத்தில் மூழ்கி திருவையாறு செல்லுங்கள், அங்கு கைலாயக் காட்சியை காணலாம் என்றார். அப்பரும் அவ்வாறே செய்ய திருவையாற்றில் இறைவன் திருக்கயிலாயக் காட்சியை காட்டி அருளினார். எண்பத்தொன்று வயது வரை சமயப்பணி செய்த அப்பர் இறைவனடி சேர்ந்தார். பெருகிய அன்பினர் பிடித்த பெற்றியால் அருமலரோன் முதல் அமரர் வாழ்த்துதற்கு அரிய அஞ்சு எழுத்தையும் அரசு போற்றிடக் கரு நெடுங்கடலின் உட்கல் மிதந்ததே. அப்பெருங்கல்லும் அங்கு அரசு மேல் கொளத் தெப்ப மாய் மிதத்தலில் செறிந்த பாசமும் தப்பியது அதன் மிசை இருந்த தாவில் சீர்மெய் பெரும் தொண்டனார் விளங்கித் தோன்றினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் subscribe, like and share to siva yazhi at துளிர் அண்டர்ஸ்கோர் இசை.